வணக்கம், நான் டாக்டர் தீபிகா. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா வந்து ரொம்ப வந்து அடிக்கடி ரொம்ப வீக்காக இருக்குது, டயர்டாக இருக்குது, என்ன பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று தைராய்டு இஷ்யூஸாக இருக்கலாம், இன்னொன்று வந்து விட்டமின் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம், விட்டமின் குறைபாடாக இருக்கலாம். ஸோ தைராய்டுனா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து அந்த டயர்ட்னஸ் கூடவே வந்து ரொம்ப தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப உடம்பு வலி இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும். அதுக்கப்புறம் முடியெலாம் கொட்ட ஆரம்பிச்சிரும், அதுக்கப்புறம் ரொம்ப வெயிட் போட ஆரம்பிச்சிரும், அதுக்கப்புறம் மென்சஸ்லாம் கரெக்டாக வராது, மென்சஸில் ப்ராப்ளம் வரும், அதுக்கப்புறம் தோல்லாம் ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும், அதுக்கப்புறம் நல்லா பசி எடுக்கும். இதே தைராய்ட்லேயே ரெண்டு டைப் ஆஃப் தைராய்டு இருக்குது. ஒன்று வந்து அதிகமாக சுரக்கிறதுனால வர்றதுனால ஹைப்பர் தைராய்டிசம், இன்னொன்று கம்மியாக சுரக்கிறதுனால வர்றது ஹைப்போ தைராய்டிசம். ஸோ வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய ஹெல்த் டிப்ஸு அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.